எம்மா, ஒரு தலையை இழைக்க முடியாதுங்களா? கடந்த அலறட்டு கிளம்பிருப்பாளா இருக்கும். காலையில தலைக்கு குளிச்சுட்டு அந்தால கொண்டைய போட்டுட்டு போனேன். இப்பதான் அவுக்கேன். என்ன கத்து பிடிச்சு கிடக்கு. ம், இவ்வளவு துணி போதும், இதை மட்டும் எடுத்துட்டு போவோம். துணியை வைக்கிறதுக்கு கட்டப்பை வேணுமே, அதை எடுக்காம துணி எடுத்தாச்சு. கம்பு பைய அம்மா எங்க கொண்டு வச்சிருப்பாங்கன்னு தெரியல. எம்மா எம்மா, கம்பு பை எங்கம்மா இருக்கு? ஒரு தலையழைச்சு முடிக்கிறதுக்குள்ள ஆயிரம் நேரம் கூப்பிட்டுட்டாள்வ. எம்மா, கம்பு பை எங்க இருக்குன்னு கேட்டுட்டே இருக்கேன்ல, சொல்லுவீல? எடி கட்டப்பையில எல்லாம் பொருள் இருக்குவே, அவளுக்கு இப்ப மாத்திட்டு இருக்க முடியாது. ரேஷன் கடையில வாங்கின அரிசியில அதுல தான் இருக்குது. வேற கட்டப்பை ஒண்ணு வீட்ல இல்லையே மக்கா. எம்மா, நான் இப்ப துணி எடுத்து வைக்கணும்ல, அதுக்கு தான் கேட்டேன். எதுல அப்ப கொண்டு போறது? உனக்கு பல்லோட பேக் இருக்கும்ல டி, அதுக்குள்ள எடுத்து வை. அதுக்கு எதுக்கு போட்டு கட்டப்பையில தீட்டலையா? அதுக்குள்ள எல்லா ட்ரெஸ்ஸும் சேருமாமா? எடி, நீ எத்தனை நாள் இருக்க போற? இனி அடுத்த வாரத்துல காலேஜுக்கு எங்கேயாவது சேர்க்கணும்ல. ஒரு வாரத்துக்குள்ள துணியை மட்டும் எடுத்து வச்சா போதும். எம்மா, கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன், அதை வைக்கிறதுக்கு தான் போதுமான்னு கேட்டேன். வச்சு பாருமா தாயே, எல்லாத்தையும் நம்மகிட்ட தான் போட்டு கேப்பாளுவ. அவ கிளம்பிட்டாளா? ஆ, அவளும் கிளம்பிட்டா. சீக்கிரம் எடுத்து வச்சுட்டு வா, போவோம். நானும் கிளம்பியாச்சு. ஆ சரிம்மா. இந்த ரூம்ல இருந்த பவுடரை காணையில எங்க தான் கொண்டு வைப்பாளுவோ தெரியலம்மா. சொத்தல பவுடர் போட்டு போலான்னு பார்த்தா பவுடர் இல்ல. இந்த அம்மா நம்மள முதல்ல கிளம்பு கிளம்புன்னு சொல்லிட்டு இப்பவே லேட் ஆக்கிட்டு இருக்காவ. ஏடி போமா? ஆ போவோம். நீங்க வரதுக்கு ஏமா இவ்ளோ நேரம் ஆக்குறிய? ஒரு சீலையை கட்டுறதுக்கு இவ்ளோ நேரமா? ஆமா, நீயும் பேச மாட்டா. ஒரு பேண்ட் சட்டை போடுறதுக்கே உங்களுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். ஒரு சீலையை மாதிரி ஒழுங்கா கட்ட வேண்டாமா? இதான் ஒழுங்கா அப்படிதானே? அழகா கட்டி இருக்கிறீல சீலைய. அந்த ஆள சுருட்டி மடிச்சு போட்டுக்கிட்டு அழகா கட்டிட்டு இருந்தாவலாம். சும்மா கடட்டி போதும். ஆமா, அவளே எங்கம்மா? அவ என்ன துணியெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கா, வருவா. பவுடர் பாத்தியா எங்கேது? ஆமா, அந்த ரூம்ல தான் இருந்து. நீங்க படுக்கிற ரூம்லயா? ஆமாம்மா. அப்ப அவளை எடுத்துட்டு வர செல்வம். ஏய் சர்மி, வரும்போது பவுடர் எடுத்துட்டு வா மக்களே. சிறையா வருது. அவ்வளவு வேலையும் நம்மள தான் போட்டு வாங்குவாவ. அங்க ஒருத்தி சும்மா தானே உட்கார்ந்திருக்கா, அவட்ட எடுத்துட்டு வர சொல்ல வேண்டியதுதானே? இருங்க எடுத்துட்டு வரேன். அதுல தான் நிக்காவ. இதுல வந்து ஒரு பவுடர் எடுக்கிறதுக்கு முடியாது. எம்மன்னாங்க கொண்டா கொண்டா. ஏடி ஏன் யாங்குல பேக்க தூக்கி வச்சிட்டு இருக்கா? உனக்கு பேக் இல்லையா? ஆமா ஏடி, இத காலேஜ் கொண்டு போற பேக்ல பாருங்க அந்த பிள்ளைய. சரி எலவா வருது. அவளுக்கு ஒண்ணுமே இல்லாத மாதிரி எல்லாம் யாங்குல தூக்கி வச்சிட்டு இருக்கா. என்கிட்ட சண்டை போடனே இப்படி பண்ணிட்டு இருப்பா தெரியுமா? ஏடி ஏசியா இல்ல அத குடு. உனக்கு பேக்ல தூக்கி வைக்க வேண்டியதுதானே? நீ என்னத்துக்கு அவ பேக்க தூக்கி வச்சிட்டு இருக்கா? எம்மா, என் பேக்குள்ள இடம் பத்தலமே. இப்பதான் இவ இத காலேஜ் கொண்டே போக மாட்டேக்கல்ல, வேற பேக் தானே கொண்டு போயிட்டு இருக்கா. இது சும்மா தானே கிடக்கு. நான் ஒரு வாரம் இருந்துட்டு வரேன், அதுக்கப்புறம் இவ கொண்டு போட்டு. நேரு, எனக்கு தோணும் போது நான் இதை கொண்டு போவேன், எனக்கு தோணாதப்ப கொண்டு போக மாட்டேன். அதெல்லாம் பத்தி நீ எப்படி பேசியா? இது அப்பா எனக்காண்டி வாங்கி தந்தது. நேரு, அது எனக்கும் அப்பா தான் உனக்கு அப்பா தானே. உனக்கு உனக்குன்னு சொல்லாத, அந்த ரூபாய் எனக்கும் உண்டு. எனக்கும் அப்பா தானே, அதனால இது எனக்கும் தான். போன நேரம் தான் ரெண்டு பேரும் இப்படி வம்பிழுத்துட்டு நிப்பாள்வ. இது நீ அது கொஞ்சம் பொறுமையா இரு. ஆமாமே, அவளுக்கு தான் எப்ப பார்த்தாலும் செல்லம் கொடுத்துட்டே இருங்க. என்னைய தான் எப்பவும் அமைதியா இரு, அமைதியா இருன்னு சொல்லுங்க. வீட்ல மூத்த பிள்ளை இருந்தாலும் இதான் ஒரு பெரிய சரியா இருக்கு. அவள அமைதியா இருக்க சொல்லலாம்ல. ஏடி நீ வேற பேக்ல மாத்திட்டி, இன்னும் பத்து நிமிஷத்துல வண்டி வந்துரும். எம்மா நான் இதுதான் கொண்டு போவேன், நீங்க என்ன செய்வீங்களோ செய்யுங்க. யாரும் துணி எடுக்க போக வேண்டாம், வீட்ல இருப்போம். எம்மா மாரி நீ சொன்ன பத்தி கேட்க மாட்டேக்கா, அவளும் கேட்க மாட்டேக்கா. நான் ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு என்ன செய்யுதுக்கு? எம்மா அங்க போன பிறகு வேற எதுலயாவது மாத்தி வச்சு தாரேன்னு சொல்லுங்கம்மா அவட்ட. ஏடி அவ சொல்லல, அங்க போன பிறகு வேற கட்டப்பையில மாத்திக்கிட்டு உனக்கு இந்த பேக்க தந்துருவா, நீ வரும்போது கொண்டு வா. சரி எடுத்துக்கிட்டு. ம் எம்மா என்ன நிலை நிக்காளுவ? போறது பெரிய பேக்கையும் தூக்கி போட்டு ஒரு பவுடர் நிம்மதியா போட முடியாதுங்களா? எடி வரலையா? வாரி வாரி போ. மூஞ்சிய பாரு, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி. ம் போட்டாச்சு. ஏம்மா போமா? ஆமா மக்கா போவோம். அவ முன்னாடி போயிட்டாலோ? ஆமா ஆமா. இந்த பிள்ளை இந்த நேரத்துல எங்க போகு பேக்க தூக்கிட்டு?
யாரு?
தங்க கையில எங்கேயோ போறா விட்டு எங்க பாரு.
ஆமா, ஏ தங்கக்க.
யாரு கூப்பிட்டியா? ஆ சின்ன பொண்ணு, இது எல்லாரும் வெளியே தான் இருந்தீங்களா? ஆமாக்கா இங்கதான் இருக்கோம். ஆ எனக்கு நீங்க இருக்கவே தெரியாது. இருந்திருந்தா நானும் கொஞ்ச நேரம் வந்து உங்க கூட கதை விட்டுருப்பேன். அது இருக்கட்டும், நீங்க எங்கக்கா போறீங்க? நானா நாகர்கோயில் வர போயிட்டு வரேம்மா. எங்க அண்ணன் எங்களை கூப்பிட்டா பத்துக்க துணி எடுத்துறதுக்கு. அந்த பிள்ளைக்கு பெரிய சடங்கு எடுக்கும்ல, அதுக்காண்டி.
அப்படியா? சரிக்கா, இப்ப பஸ் வரும்ல, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா போயிட்டு வரேன்னு.
ஆ சரிக்கா.
எடி போடு போடு நடந்து போங்க, பஸ் சீக்கிரம் வந்துரும். ம் இவளுக்கெல்லாம் ஒரு அண்ணன் கிடைச்சிருக்கு இப்படி. எந்த ஊர்ல எந்த அண்ணன் இப்படி செய்வா? மைனிகாரியிலும் ஒத்துக்கிடணுமே. இவிய மைனிகாரியும் பரவாயில்ல தான். ஆமாக்க எப்படிதான் இப்படி செய்யாவளோ? ம் பாரா, ஒரே துணி எடுப்புதான், அது இதுன்னு ஒரே எல்லாம் வாங்கி கொடுக்காவ பாத்துக்க.
சரி வாங்கி கொடுத்துட்டு போட்டு நாலு முடி. நீங்க ஏன் கடந்து பொறாம விட்டு நடக்கிறிய? செய்யவே செய்யட்டு.
செய்யவிய செய்யட்டுன்னு இருந்தாலும் இந்த அக்கா கொஞ்சமாவது மனசு வேண்டாமா? என்ன எனக்கு இப்படி எல்லாம் மட்டும் செய்யண்டான்னு சொல்ல வேண்டியதுதானே. என்னது கிடைக்கும் எப்ப கிடைக்கும் தான் பாத்துட்டு இருப்பாவ போல. எல்லாத்தையும் அங்கிருந்து கறந்துட்டு இருக்காவ. அவ மைனி வெளியே எப்படி இருந்தாலும் உள்ளுக்குள்ள என்ன நினைப்பாவ?
நீங்களே சண்டையை முட்டி விட்டுருவிய போலயே. அவியலே ஒண்ணு நினைக்காட்டாலும் இவியலே இப்படி சொல்லி தான் நினைக்க வச்சிருவாவ. அவிய கூப்பிட்டனால தானே இவிய போறாவ. இவியெல்லாம் வேணும் வேணும்னு போய் கேட்டாவ.
அதானே எக்க ஒண்ணும் தெரியாம நீங்க ஏதாவது பேசி குழப்பத்தை உண்டாக்கிறாதுங்க. ஆமா நான் தான் பேசினி வந்துருவாய் வந்தல.
இந்த நாலு முடி திடீர்னு இருந்திருந்தாலும் அந்நிய நாட்டு மாறிடான். நல்லா பேசிட்டு இருக்கோம், திடீர்னு லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு.
யாரு நானா லூசு? நீ தாண்டி.
வாங்க அந்தல, உங்க கூட வந்து கதை விட வந்த மத்தியா?
ஏ சின்ன பொண்ணு இரு சின்ன பொண்ணு சண்டை போடாத. நானே நேரம் போகாம இவனை தூக்கிட்டு இங்க வந்தேன். இங்க இருந்துகிட்டு வேற ஏதோ பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கிய.
நான் போவல உமா, நம்ம உங்க வீட்டுக்கு போமா?
ஏன் நானும் வருவேன்.
நீங்க என்னத்துக்கு வரணும்? நானே உங்க கூட பேச மனசு இல்லாம தான் அவிய வீட்டுக்கு போறேன். வந்துருவா வந்தல பெருத்தால.
பரத்துல தானே வரக்கூடாது, அப்ப நான் முதல்ல போறேன், நீ பின்னாடி வா.
ம் பெரிய காமெடி. இப்படி காமெடி பட்டதான் எனக்கு கூட கொஞ்சம் கோவம் வருவே. அமைதியா இருந்துக்கிடுங்காமா.
சிரி சின்ன பொண்ணு, நீ இப்படி இருந்தா நல்லாயே இல்ல.
தூர பங்குக்க.
இது மாதிரி என்ன நடந்துச்சு? புழுவ தின்னு ஏதாவது வயித்தால போச்சா?
வயித்தாலையும் போகல, வாந்தியும் எடுக்கல. நானும் பயந்துகிட்டே இருந்து ஏதாவது செய்யுமான்னு சொல்லிட்டு ஒண்ணுமே செய்யலக்க.
உன் கதையை நினைச்சா எனக்கு சிரிப்பாதான் வருது.
எனக்கே அதை நினைச்சா சிரிப்பாதான் வருது. என் பிள்ளைகள் பள்ளியிடத்து போயிட்டு வந்தேன்னு சொன்னா என்ன சிரி திரும்ப ரெண்டு பேரும்.
சரி உமா, உன்கிட்ட கேட்கன்னு நினைச்சேன். இந்த பையலுக்கு தான் இப்ப பதினோரு மாசம் ஆகல, மொட்டையை போட்டு விட்டுற வேண்டியதுதானே?
ஆமா, முடி நிறைய வளர்ந்து கிடக்கு. மொட்டையை போட்டுட்டு பேசாம போடணுங்க, அடுத்த வாரம் போடலான் இருக்கேன்.
என்னல பேசியா? உறங்க மாட்டியோ? உறக்கமே உங்களுக்கு எல்லாம் வராது போல. எங்களெல்லாம் எப்ப உடோ உறங்கலான் இருக்கு. உறங்கி என்ன பாரு, கண்ணு அந்தால திருதிருன்னு முழிச்சிட்டு கிடக்கான்.
உறங்கே மாட்டேக்காமத்துக்க. அரை மணி நேரம் மிஞ்சி போனா ஒரு மணி நேரம். அதுவும் நான் பக்கத்திலே இருந்தாதான் உறங்கியா. கொஞ்சம் எந்திரிச்சு வந்துட்டேன்னு வையி, முழிச்சு பெறத்தாலே வந்துருக்கான். ம், உன் பையன் தான் கொஞ்சம் விசித்திரமா இருக்காமத்துக்க. எங்க சியானால போட்ட அந்த ஆளு ரெண்டு மணி நேரமாவது உறங்கிடுவா. கனியும் அப்படிதாங்க உறங்குனா. இந்த பையன் தான் என்னைய போட்டு பாடா படுத்தியான்.
அது பயக்க கொஞ்சம் குடுக்குன்னு தான் இருப்பானோ பத்துக்க, சமாளிக்க ரொம்ப கஷ்டம் தான்.
அப்படிதான் எல்லாரும் சொல்லியாவ, பேசாம இன்னொரு பொம்பளை பிள்ளையே பிறந்திருக்க கூடாதான் இருக்கு. எம்மா, அந்த பிள்ளைகளை பெத்து வளர்த்து முடியதுக்குள்ள பெரிய போராட்டம். நான் அதனாலதான் உன்னோட போகாதன்னு நிப்பாட்டிட்டேன்.
ம் எனக்கும் எப்படியும் ரெண்டும் சேர்ந்து ஒரேடியா வளர்ந்துட்டு அதனால பிரச்சனை இல்ல. உமாதான் பாவம், இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கஷ்டம் தம்பி உனக்கு.
ஆமா, என்ன செய்ய, ஒண்ணு இருந்தா எல்லாரும் இன்னொன்னு எப்போ எப்போன்னு கேட்காத. ஊர் உலகத்துக்காண்டி தான் வாழ வேண்டியதா இருக்கு. யாரு என்ன சொன்னா என்ன, நம்மளுக்கு பெத்துக்கிடணும் இருந்தா பெத்துக்கிடணும், இல்லாம போட்டு அவியில வந்து வளர்க்க போறவ எல்லாரும் வாயில கேட்டுட்டு போயிருவாவ. வளர்க்கறது நம்ம தானே கஷ்டப்படணும். அதுவும் சரிதாங்க. ஆனா கனியும் கேட்டுட்டே இருந்தால எப்பமா எனக்கு தம்பி பாப்பா பிறக்கும்னு கேட்டுடக்கா. அவளுக்கும் கூட ஒத்தாசைக்கு ஒரு ஆள் வேணும்ல, அதனாலதான் பார்த்தேன். ஆனா அது ஒண்ணு இருக்கு பத்துக்க, எங்க சியானாவும் அடிக்கடி கேட்டுட்டே இருப்பா, எம்மா கனிக்கெல்லாம் தம்பி இருக்கான், எனக்கு எப்பமா தம்பி வருவான்னு கேட்டுக்கிட்டே இருப்பா பத்துக்க.
ஏக்கு கேட்காமல பேசாம இன்னொன்னு பெத்துற வேண்டியதுதானே?
எம்மா போட்டி இருந்தால அவ கேப்பா சும்மா, வளர்க்கறது நாம்ல, அவளா வளர்த்துருவா.
எக்கு அதான் அந்த பிள்ளை பெரிய பிள்ளை ஆயிட்டலாக்க, இன்னொன்னு பெத்துக்கிடுங்க, அவளும் சேர்ந்து வளர்த்துக்கிடுவா. கொஞ்சம் வர கஷ்டம் மாறி ஒரு ஒரு வயசு மேல ஆயிட்டுன்னு வைங்களா, தம்பியை பாத்துக்க தங்கச்சி பாத்துக்கன்னு சொன்னா அது போல பாத்துக்கிட்டு வந்த பிள்ளைகளு ஏதாவது வேலை செய்துக்கலாம் ஈஸியா தான் இருக்கும். இங்கதான் நம்மளுக்கு பக்கத்துல ஆள்வளா இல்ல, கொண்டு விட்டுக்கிட்டு ஏதாவது வேலையை பார்க்கலாம்.
ஆமா, நானும் அப்படிதான் செய்வேன். தங்கக்கா வீட்டுல இருக்கும்போது அங்க கொண்டு விட்டுட்டு பாத்திரம் ஏதாவது கழுவ போவேன், மாறி வீடு தூத்துருவேன், அந்த வேலை முடிஞ்சிரும்ல. சரி, நீங்க மனசு மாத்தாதுங்கட்டி, சும்மா கடங்க.
சொல்லி தான் சொல்லிட்டோம், சியான ஆசைப்படியான அப்ப அப்படி செஞ்சிருங்க.
ம், பேசாம கடை, அவ ஆசைப்படுவா.
இவங்க வந்திருக்காள.
டேய்,
ஏக்க எப்போ வந்தா?
இப்ப தமிழ மத்தியானம் போல வந்தேன். உனக்கு என்ன இன்னைக்கு சீக்கிரமே முடிஞ்சிட்டு?
இப்பெல்லாம் எக்ஸாம் நடக்கல, அதனால சீக்கிரம் விட்டுருவோம் பாத்துக்க.
ஓ அப்படியா, நாளைக்கு என்ன எக்ஸாம்?
இனி ரெண்டு நாளைக்கு எக்ஸாம் இல்லக்கா, அதுக்கப்புறம் தான்.
ஓ லீவா அப்போ?
ஆமா ஆமா.
ம் பரவாயில்லையே, லீவ்லாம் தராவ்ல. எங்களுக்குலாம் ஸ்டடி லீவ்னால நாங்க காலேஜ் தான்ல போயிருக்கணும், அங்கதான் போயிருந்து படிக்கணும் பாத்துக்க. அப்படி பண்ணுவாவ. இப்பவும்ல அப்படி கிடையாது.
எக்ஸாம் மட்டும் எழுதிட்டு நீ வீட்டுக்கு வந்தா போதும். அதுக்கப்புறம் என்னைக்கு எக்ஸாமோ அன்னைக்கு போனா போதும்.
ம் பரவாயில்லல, நீ நல்லா எழுதிருக்கியா?
ஆ சூப்பரா எழுதிருக்கனே.
என்ன எக்ஸாம்ல நடந்துச்சு?
மேக்ஸ்.
மேக்ஸ் நல்லா பண்ணுவியா நீ?
டுவெல்த் வர ஓரளவு தான், இப்ப கொஞ்சம் நல்லா வரும் பாத்துக்க.
பரவாயில்ல, நல்லா படினே.
ஆ ஆ படிக்கும் படிக்கும்.
அம்மா, நீ என் கூட வாரேன்னு சொல்லிட்டு இருந்தா ஃபாரினுக்கு எப்படி வாரியா?
ம் இப்போதைக்கு வர வேண்டாம்னு நினைக்க பாத்துக்க, வரல.
என்னெல்லாம் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கா? வாரேன்னு சொன்னா?
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம்.
ஏன் அந்த பிள்ளை ஓகே சொல்லிட்டோ?
எந்த பிள்ளை?
ஒண்ணு இல்லல, கேட்கத சொல்லு, எனக்கு எல்லாம் தெரியும்.
என்ன தெரியும் உனக்கு? ஒரு பிள்ளையும் ஓகே சொல்லல, பேசாம இரு. இதுக்குதான் இவகிட்ட வந்து பேசியே வரக்கூடாது. உடனே ஏதாவது கேட்டுடப்பா.
இல்ல ஒண்ணும் கேட்கல, இரு.
பாட்டி எங்கன்னா ரூமுக்கு போறேன், கொஞ்ச நேரம் படுக்கையாவது செய்வேன். இவகிட்ட இருந்து பேச வந்தோம்.
சரில, உண்மைக்கு அதை பத்தி பேச மாட்டேன். நம்ம கடை வர போயிட்டு வருமால, நாகர்கோயில் வாரியா?
நாகர்கோயிலுக்கா? எதுக்கு?
இல்ல சிந்துக்கு வளகாப்பு வருவல, அதுக்கு ட்ரெஸ்லாம் எடுக்கணும்ல நம்ம போடுறதுக்கு, அதுக்கு தான்.
வளகாப்புக்கெல்லாம் மாட்டி புது ட்ரெஸ் எடுப்பாங்க.
லே, நல்ல ட்ரெஸ் எதுவுமே எடுத்துட்டு வரலடா, எல்லாமே எங்க யூஎஸ்ல இருக்கு. அதனால ஏதாவது டாப்ஸ் மாதிரி எடுத்துக்கிறேன்.
சரி அத்தனை கூட்டிட்டு போ. என்னையும் எங்க கேட்டுடக்கா?
அத்தா எங்களை எங்க இருக்காவ? இருந்தா அவள தானே கூப்பிடுவேன், உன்னைய நான் எதுக்கு கூப்பிட்டு கிடக்கேன்?
அவிய இல்லையோ?
ஆமா, அவங்க சிந்து வீட்ல இருக்காவ.
அப்படியா? சரி அப்பனா கார் எடுத்துட்டு ரெடியா இருக்கே, நீ வா.
ஆ ஆட்டு.
வந்த உடனே நம்மள வேலை வாங்குறதுல இவளுக்கு என்னதான் சந்தோஷமா தெரியல.
இவனுக்கு பிடிச்சிருக்க பிள்ளைய பார்க்கணும் பார்க்கணும் நம்மளும் நினைச்சிட்டு இருக்கோம். ஒரு நாளும் பார்க்க முடிய மாட்டேங்கு. அவன் வீட்டுக்கு வர போகலாம்னு நினைச்சோம், அதுவும் முடியாம போயிட்டு. ம், எப்படியாவது ஒரு நாள் பார்க்க தானே போறோம். எம்மா எம்மா.